கணவர் கார்த்திக் மேல் படிப்பிற்காகவும் வேலைக்காகவும் லண்டன் சென்ற பிறகு இந்த நான்கு சுவர்களுக்குள் நான் தனிமையில் பழகி போயிருந்தேன். ஆரம்பத்தில் பயமாக இருந்தாலும் இப்போது அக்கம் பக்கத்தினருடன் நல்ல பழக்கம் ஏற்பட்டுவிட்டதால் ஒரு பாதுகாப்பு உணர்வு இருந்தது. ஆனால் அந்த ஒரு போன் கால் என் அமைதியை குலைத்தது. அத்தையிடமிருந்து அழைப்பு வந்தது. ரம்யா, ராகுல் நாளைக்கு அங்கே வர்றான். அவனுக்கு நகரத்துல ஒரு பெரிய கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு. கார்த்திக் இல்லாததால நீயும் தனியா இருக்க. அவன் கூட இருந்தா உனக்கும் ஒரு துணையா இருக்கும்ல என்றார். அத்தைக்கு எப்படி புரிய வைப்பது? நான் இருப்பது ஒரு சிறிய பிளாட். கார்த்திக் இல்லாத நேரத்தில் ஒரு வாலிப வயதில் இருக்கும் கொழுந்தனுடன் ஒரே வீட்டில் இருப்பது சரியாக இருக்காது என்று என் மனசாட்சி எச்சரித்தது. ஆனால் அத்தையிடம் மறுத்து பேசும் துணிச்சல் எனக்கு இல்லை. உடனே கார்த்திக்கிற்கு போன் செய்தேன். விஷயத்தை சொன்னதும் அவர் உற்சாகமானார். ரம்யா, இது சூப்பர் நியூஸ். ராகுல் அங்க வந்தா எனக்கு நிம்மதி. உனக்கு ஏதாவதுனா அவன் பார்த்துப்பான்ல என்றார் கூலாக. கார்த்திக், நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அவன் கூட நான் எப்படி தனியா இருக்கிறது? மக்கள் என்ன நினைப்பாங்க என்று நான் ஆதங்கப்பட்டேன். அவர் கோபமானார். என்ன பேசுற ரம்யா நீ? அவன் என் தம்பி. அவன்கிட்ட இருந்து உனக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது? சும்மா தேவையில்லாததை யோசிக்காதே என்று அதட்டிவிட்டு போனை வைத்தார். அன்று இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. ராகுலை எனக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடிக்காது. கார்த்திக் அமைதியானவர், படிப்பே உலகம் என்று இருப்பவர். ஆனால் ராகுல் அப்படியல்ல. ஊர் சுற்றுவதும் பெண்களிடம் வம்பிழுப்பதும் தேவையற்ற கிண்டல் செய்வதும் தான் அவன் வேலை. மறுநாள் மாலை ஆறு மணி. காலிங் பெல் சத்தத்தில் என் இதயம் ஒரு நிமிடம் நின்றது. கதவை திறந்தேன். வாசலில் ராகுல் அதே குறும்பு சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தான். என்ன அண்ணி, வரவேற்க மாட்டீங்களா என்று கேட்டபடி நான் பதில் சொல்லும் முன்பே உள்ளே புகுந்தான். பயணத்துல ரொம்ப டயர்டாயிட்டேன், கொஞ்ச நேரம் தூங்கணும். என் ரூம் எது என்று கேட்டான். இருப்பது இரண்டு அறைகள் தான். ஒன்று என்னுடையது, மற்றொன்று காலியாக இருந்த சிறிய அறை. நான் அந்த சிறிய அறையை காட்டினேன். அங்கே போதிய வசதிகள் இல்லை. அவன் அந்த அறையை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, என்ன அண்ணி இது? எனக்கு பெட்ல தூங்கிதான் பழக்கம். நான் உங்க ரூம்லயே படுத்துக்கிறேன், நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்று சொல்லியபடி நேராக என் அறைக்குள் நுழைந்து கட்டிலில் சாய்ந்தான். எனக்கு அதிர்ச்சியில் பேச்சு வரவில்லை. வந்த முதல் நாளே சண்டையா என்று நினைத்து அமைதியாக சமையலறைக்கு சென்றேன். அத்தை சொன்னபடி அவனுக்கு பிடித்த கறி பன்னீர் தயார் செய்தேன். சாப்பிடும்போது அவன் என் சமையலை புகழ்ந்தான். அண்ணி, சூப்பரா சமைக்கிறீங்க, உங்க கைக்கு ஒரு தனி ருசிதான் என்றான். சாப்பிட்டு முடித்ததும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன், வாங்க காட்டுறேன் என்று சொல்லி என் கையை தனிச்சையாக பிடித்து அறைக்குள் இழுத்து சென்றான். நான் சட்டென்று கையை உதறினேன். ராகுல், கையை விடு, என்ன வேணுமோ இங்கே காட்டு.
என்றேன் கோபமாக. அவன் ஒரு ஃபேன்சி சுடிதார் செட்டை நீட்டினான். இது உங்களுக்கு நல்லா இருக்கும்னு எடுத்தேன் என்றான். அன்று இரவு அவன் என் அறையில் தூங்க நான் ஹாலில் இருந்த சோபாவில் படுக்க வேண்டியதாயிற்று. மறுநாள் மதியம் அவன் மிகவும் உற்சாகமாக வந்தான். வேலை உறுதியாகிடுச்சு அண்ணி, நாளையில இருந்து ஜாயின் பண்றேன். இனி நான் இங்கேயே தான் இருக்க போறேன் என்றபடி சோபாவில் அநாகரிகமாக அமர்ந்தான். ஒரு டீ போடு அண்ணி என்றான். அண்ணி என்கிற மரியாதை அவன் சொல்லில் இல்லை. ஏதோ தோழியிடம் பேசுவது போன்ற ஒரு எகத்தாளம். நான் டீயை கொண்டு வந்து வைத்துவிட்டு நிதானமாக சொன்னேன். ராகுல், எனக்கு என் ரூம்ல தூங்கிதான் பழக்கம். அதனால நீ ஹால்லையே உனக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுக்கோ. இனிமே நான் சோபால படுக்க முடியாது. அவன் டீயை குடித்துவிட்டு என்னை பார்த்து ஒரு நக்கலான சிரிப்பு சிரித்தான். ஏன் அண்ணி, நாம ரெண்டு பேரும் ஒரே ரூம்லயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமே, அதுல என்ன இருக்கு என்றான். என் தலை சுற்றியது. கோபத்தில் என் முகம் சிவந்ததை பார்த்த அவன், ஜோக் பண்ணேன் அண்ணி, எதுக்கு இவ்வளவு டென்ஷன்? ஆனா ஒன்னு தெரியுமா, நீங்க கோபப்பட்டா ரொம்ப அழகா இருக்கீங்க என்று சொல்லிவிட்டு சத்தமாக சிரிக்க தொடங்கினான். அவனுடைய இந்த போக்கும் பேச்சும் எனக்கு ஏதோ விபரீதத்தின் அறிகுறியாக தோன்றியது. கார்த்திக் வர இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. அதுவரை இவனுடன் ஒரே வீட்டில் இருப்பதா? என் மனம் படபடக்க தொடங்கியது. அன்று ராகுலின் அநாகரிகமான கிண்டல்களை கேட்டு நான் அவமானத்தில் துடித்தேன். அவனுக்கு நாகரிகம் என்றால் என்னவென்றே தெரியவில்லை என்று அவனிடமே கத்த வேண்டும் போலிருந்தது. ஆனால் என் சூழ்நிலை என்னை மௌனமாக்கியது. மறுநாள் மாலை அவன் வருவதற்கு முன்பே சமைத்து முடித்துவிட்டு என் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டேன். அவன் சாப்பிட்டு விட்டு தூங்கும் வரை வெளியே வரக்கூடாது என்று உறுதியாக இருந்தேன். ஆனால் சிறிது நேரத்திலேயே என் அறை கதவு பலமாக தட்டப்பட்டது. அதிர்ச்சியுடன் கதவை திறந்தேன். வாசலில் ராகுல் முறைத்து கொண்டு நின்றான். என்ன அண்ணி இது, டைனிங் டேபிள்ல சாப்பாட்டை வச்சுட்டு உள்ள வந்து கதவை பூட்டிக்கிட்டா என்ன அர்த்தம்? வெளியே ஒருத்தன் பசியும் தாகமுமா உட்கார்ந்திருக்காங்கிற அறிவு கூட இல்லையா என்று எகிறினான். சாப்பாடு ரெடியா இருக்கு ராகுல், நீயே தட்டுல போட்டு சாப்பிட வேண்டியதுதானே என்றேன். அவன் நக்கலாக சிரித்தான். எனக்கு இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லை, நீங்க தான் வந்து பரிமாறணும். அப்புறம் இங்கேயே என் முன்னாடி உட்கார்ந்து நீங்களும் சாப்பிடணும். நான் என்ன உங்களை சாப்பிட்டா விடுவேன், எதுக்கு இந்த ஒதுக்கம் என்று அதிகாரமாக கட்டளையிட்டான். அவன் பேச்சு எனக்கு கசப்பாக இருந்தாலும் வேறு வழியின்றி பரிமாறினேன். சாப்பிடும்போது அவன் மீண்டும் வம்பு கிழுத்தான். அண்ணன் ஏன் இவ்வளவு சீக்கிரம் லண்டன் ஓடினாருன்னு இப்பதான் புரியுது. நீங்க இப்படி உம்மா மூஞ்சியா இருந்தா அவரால எப்படி இங்க இருக்க முடியும்? பாவம் மனுஷன் உயிரை காப்பாத்திக்க ஓடிட்டாரு என்று சொல்லி சிரித்தான். எனக்கு கோபம் தலைக்கேறியது. ராகுல், மரியாதையா உன் வேலையை பாரு. நான் என்ன பண்றேன், எங்க உட்கார்ந்திருக்கேன்னு உனக்கு தேவையில்லாத விஷயம் என்று படபடத்தேன். மறுபடியும் சொல்றேன் அண்ணி, நீங்க கோபப்பட்டா ரொம்ப அழகா இருக்கீங்க என்றான் குறும்பாக. அடுத்த சில நாட்களில் அவன் இன்னும் ஒரு படி மேலே சென்றான். ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து வந்து சோபாவில் விழுந்தவன், தலை பயங்கரமா வலிக்குது அண்ணி, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி மசாஜ் பண்ணி விடுங்க அப்பத்தான் என்னால சாப்பிட முடியும் என்றான். தலை வலிச்சா மாத்திரை போடு ராகுல், இதெல்லாம் சரி வராது என மறுத்தேன். முடியாது, நீங்க செஞ்சாதான் சரியாகும், இல்லைன்னா நான் சாப்பிடாமலேயே பட்டினியா கிடப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தான். கார்த்திக்கிற்கு தெரிந்தால் மீண்டும் என் மேல்தான் கோபப்படுவார் என்று பயந்து வேண்டா வெறுப்பாக எண்ணெய் பாட்டிலை எடுத்துக்கொண்டு அவன் அறைக்கு சென்றேன். அவன் கட்டிலில் படுத்திருக்க நான் ஓரமாக அமர்ந்து தேய்த்து விட்டேன். அவன் கண்களை மூடாமல் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். ராகுல், கண்ணை மூடிட்டு மசாஜ் வாங்கிக்கோ, ஏன் அப்படி பார்க்கிற? நீங்க எவ்வளவு அப்பாவி, எவ்வளவு அழகுன்னு பார்க்கிறேன் அண்ணி என்றான் மெல்லிய குரலில். நான் கோபமாக எண்ணெய் பாட்டிலை அங்கேயே வைத்துவிட்டு வெளியே வந்தேன். அன்று இரவு ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டு என் தூக்கம் கலைந்தது. என் அறையின் பால்கனியில் யாரோ நடக்கும் அரவம். மெல்ல திரையை விலக்கி பார்த்தேன். இருவர் கையில் துப்பாக்கியுடன் நின்று கொண்டிருந்தார்கள். பயத்தில் என் உடல் நடுங்கியது. திருடர்கள்! அலறக்கூட திராணியின்றி ஓடிச் சென்று ராகுலின் அறை கதவை தட்டினேன். தூக்க கலக்கத்தில் திறந்தவனை உள்ளே தள்ளிவிட்டு கதவை பூட்டினேன். ராகுல், பால்கனியில திருடர்கள் துப்பாக்கி வச்சிருக்காங்க என்று குளறினேன். அவன் முதலில் அதிர்ச்சியடைந்தாலும் சட்டென்று சுதாரித்தான். பயத்தில் நான் அவனை இறுக கட்டிக்கொண்டேன். வெளியில் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறங்க, இல்லனா ரெண்டு பேரையும் சுட்டுடுவோம் என்று மிரட்டல் வந்தது. ராகுல் என்னை தேற்றிவிட்டு அவன் பீரோவில் இருந்து ஒரு துப்பாக்கியை எடுத்தான். அவன் கையில் துப்பாக்கியை பார்த்ததும் என் இதயம் ஒரு நிமிடம் நின்றது. ராகுல், என்ன இது? வெளியே போகாத, அவங்க உன்னை ஏதாவது செஞ்சுடுவாங்க என்று அழுது கொண்டே தடுத்தேன். அண்ணி, பயப்படாதீங்க, எனக்கு சுடவும் தெரியும், சண்டை போடவும் தெரியும், நீங்க உள்ளேயே இருங்க என்று சொல்லிவிட்டு வெளியேறினான். வெளியில் துப்பாக்கி சூடு சத்தமும் அடிதடி சத்தமும் கேட்டது. பயத்தில் நான் அங்கேயே மயங்கி விழுந்தேன். மறுநாள் காலையில் கண் விழித்த போது நான் ராகுலின் அறையில் இருந்தேன். பதற்றத்துடன் வெளியே வந்தேன். ஹாலில் ராகுல் சோபாவில் அமர்ந்து சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான். அவன் தலையிலும் கையிலும் கட்டு போட்டிருந்தது. ராகுல், என்ன ஆச்சு உனக்கு, அடிபட்டிருக்கே என்று பதறினேன். அவன் என்னை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. திருடர்களை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. சண்டையில ஒரு குண்டு என் கையை உரசிட்டு போயிடுச்சு, மத்தபடி எல்லாம் சரியாகிடும் என்றான் மிகவும் கனத்த குரலில். அன்றிலிருந்து ராகுல் முற்றிலும் மாறி போனான். அந்த பழைய குறும்பு இல்லை, வம்பிழுக்கும் பேச்சு இல்லை, நக்கலான சிரிப்பு இல்லை. எப்போதும் எதையோ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தான். அதிகமாக சிகரெட் பிடிக்க ஆரம்பித்தான். அவனது இந்த அமைதி எனக்கு பயத்தை தந்தது. ஒரு மாதம் கடந்திருந்தது. ஒரு நாள் கிச்சனில் வேலை செய்து கொண்டிருந்த போது எனக்கு தலை சுற்றல் ஏற்பட்டது. நான் கீழே விழப்போன தருணத்தில் ராகுல் ஓடி வந்து என்னை தாங்கி பிடித்தான். உடம்பை பார்த்துக்கோங்க அண்ணி, ரொம்ப வீக்கா இருக்கீங்க என்றான் அக்கறையுடன். அவனே என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். நான் மட்டும் உள்ளே சென்று பரிசோதனை செய்து கொண்டேன். இரத்த பரிசோதனை முடிவுகள் வந்தன. அந்த அறிக்கையை பார்த்த டாக்டரின் முகம் மலர்ந்தது. மருத்துவ அறிக்கை என் கையில் இருந்தது. ரம்யா, நீ கர்ப்பமாக இருக்கிறாய் என்று டாக்டர் சொன்ன அந்த நிமிடம் என் உலகம் சுழன்றது. கடந்த நான்கு மாதங்களாக என் கணவன் என்னுடன் இல்லை. அதையும் தாண்டி திருமணமான இந்த சில மாதங்களில் அவன் என்னை நெருங்கியதே இல்லை. அப்படி இருக்க இது எப்படி சாத்தியம்? என் நினைவலைகள் அந்த திருடர்கள் வந்த இரவை நோக்கி சென்றன.
நான் மயங்கி கிடந்த அந்த நேரத்தில் ராகுல் தான் என் நிலையை பயன்படுத்தி கொண்டானா? அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் அவன் திடீரென அமைதியாகி போனானா? ஆத்திரமும் அருவருப்பும் என் நெஞ்சை அடைத்தன. வீட்டுக்கு சென்று அவன் முகத்தில் காரி உமிழ வேண்டும் என்று துடித்தேன். வீட்டுக்கு வந்தபோது எனக்கு இன்னொரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. லண்டனில் இருக்க வேண்டிய கார்த்திக் அங்கே ஹாலில் சிரித்துக்கொண்டே நின்றிருந்தார். என்ன ரம்யா, என் சர்ப்ரைஸ் எப்படி இருக்கு என்று கார்த்திக் என்னை கட்டிப்பிடிக்க வந்தார். ஆனால் என்னால் அதை ஏற்க முடியவில்லை. கதறி அழுதபடி அவரை அணைத்துக் கொண்டேன். என் கொழுந்தன் என்னை சீரழித்து விட்டான் என்கிற உண்மையை அவரிடம் எப்படி சொல்வேன்? அப்போது ராகுல் மெல்ல அருகில் வந்தான். திடீரென ஒரு நொடியில் அவன் என் கையை பிடித்து கார்த்திகிடமிருந்து என்னை தள்ளி இழுத்தான். தள்ளி நில் கார்த்திக், இவள் என் மனைவி, உன்னுடையவள் அல்ல. இனிமேல் இவள் அருகில் வர முயற்சி செய்யாதே என்று கர்ஜித்தான் ராகுல். நான் உறைந்து போய் நின்றேன். கார்த்திக் மௌனமாக தலை குனிந்து நின்றார். ராகுல் ஆவேசமாக தொடர்ந்தான். ஞாபகம் இருக்கிறதா கார்த்திக்? திருமணத்தன்று மணமேடையில் உனக்கு பதில் அமர்ந்து அம்மி மிதித்து தாலி கட்டியது நான் தான். நீதான் ரம்யாவை பிடிக்கவில்லை என்றும் லண்டனில் இருக்கும் உன் காதலியைத்தான் திருமணம் செய்வேன் என்றும் பிடிவாதம் பிடித்தாய். சும்மா ஒரு பெயருக்கு தாலி கட்டு, பிறகு நான் அவளை விவாகரத்து செய்து விடுகிறேன். நீ அவளை முறைப்படி மணம் முடித்துக்கொள் என்று நீதானே வேண்டிக் கொண்டாய். ராகுல் சொல்ல சொல்ல என் காலடியில் இருந்த பூமி நழுவுவது போலிருந்தது. ஒரு பெண் என்றும் பாராமல் என்னை வெறும் பகடக்காயாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். கார்த்திக் இப்போது திரும்பி வந்ததற்கு காரணம் அவருடைய லண்டன் காதலி அவரை ஏமாற்றி விட்டாராம். அதனால் இப்போது என்னை தேடி வந்திருக்கிறார். நீ ஒரு பொம்மை போல என்னை விளையாடி விட்டாய் கார்த்திக். இப்போது விவாகரத்து கேட்கிறாயா என்று நான் கதறினேன். என் கையில் இருந்த மருத்துவ அறிக்கையை அவர்கள் முன் வீசினேன். கார்த்திக் அதிர்ச்சியுடன் ராகுலை பார்த்தார். ராகுல், நீ என்ன காரியம் செய்தாய்? என் மனைவியிடம் நீ எப்படி இப்படி நடக்கலாம் என்று கேட்டார். ராகுல் உறுதியாக சொன்னான். ஆமாம், அவள் என் மனைவி. முதலில் அவளை பிடிக்கவில்லை என்றாலும் இப்போது அவள்தான் என் உயிர். அவளுக்காக நான் எதையும் செய்வேன் என்று சொல்லி என் கையை பிடித்து அந்த வீட்டை விட்டு வெளியே அழைத்து சென்றான். நாங்கள் ஊருக்கு சென்றோம். குடும்பத்தினர் அனைவருக்கும் உண்மை தெரிந்தது. கார்த்திக்கின் துரோகத்தை எண்ணி அனைவரும் ராகுலின் பக்கம் நின்றனர். ஆனால் என் மனதில் ராகுல் மேல் ஒரு கசப்பு இருந்து கொண்டே இருந்தது. அவன் என்னை ஏமாற்றி விட்டான் என்று எண்ணி நான் அவனிடம் சரியாக பேசுவதில்லை. ஏழு மாதங்கள் கழித்து எனக்கு ஒரு குறை பிரசவம் ஏற்பட்டது. துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை இறந்து பிறந்தது. நான் மனதளவிலும் உடல் அளவிலும் உடைந்திருந்தேன். அப்போது ராகுல் என் கையில் ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட்டை வைத்தான். அதை பார்த்த எனக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த குழந்தை ராகுலுடையது அல்ல. ராகுல் என் கைகளை பிடித்து கொண்டான். ரம்யா, அன்று இரவு அந்த திருடர்கள் என்னை அடித்தபோது நான் மயங்கிவிட்டேன். அவர்கள்தான் உனக்கு அந்த அநீதியை செய்தார்கள். நான் கண் விழித்து பார்த்தபோது உன் நிலைமை மிக மோசமாக இருந்தது. உன் மானத்தை காக்கவே அது என் குழந்தை என்று அனைவர் முன்னிலையிலும் பழி ஏற்றேன். உன் மேல் இருந்த அன்பினால் அந்த பழியை சுமக்க துணிந்தேன் என்றான் கண்கள் கலங்க. ஒரு நிமிடம் என் இதயம் நின்று துடித்தது. இவ்வளவு நாள் யாரை குற்றவாளி என்று நினைத்தேனோ அவன்தான் எனக்காக தன் கௌரவத்தையே தியாகம் செய்திருக்கிறான். ராகுல், என்னை மன்னித்துவிடு, உன்னை தவறாக புரிந்து கொண்டேன் என்று அவன் தோளில் சாய்ந்து கதறினேன். அவன் மென்மையாக என் கண்ணீரை துடைத்தான். இன்று நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். ராகுல் வெறும் என் கணவன் மட்டுமல்ல, இடிந்து போய் கிடந்த என் வாழ்க்கையை தூக்கி நிறுத்திய என் தேவன். எங்களின் இந்த புரிதலான காதலை கண்டு ஊரே வியக்கிறது. ராகுலின் தியாகம் தெரிந்த பிறகு என் மனதில் இருந்த பாரம் குறைந்தாலும் இழந்த குழந்தையையும் கடந்த கால ரணங்களையும் மறக்க எனக்கு காலம் தேவைப்பட்டது. ராகுல் என்னை துளியும் வற்புறுத்தவில்லை. நான் மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்ப அவன் நிழலாக உடனிருந்தான். ரம்யா, நாம மறுபடியும் நம்ம பழைய பிளாட்டுக்கே போயிடலாம். அங்கேதான் உன் வாழ்க்கை ஆரம்பிச்சது. ஆனா இப்போ அது ஒரு புது ஆரம்பமா இருக்கட்டும் என்றான் ராகுல். ஒரு நாள் சொன்னது போலவே நாங்கள் மீண்டும் நகரத்திற்கு வந்தோம். ஆனால் இப்போது ராகுல் முன்னை போல இல்லை. அந்த லோபர் ராகுல் மறைந்து ஒரு பொறுப்பான அன்பான கணவனாக அவன் உருவெடுத்திருந்தான். கார்த்திக் அந்த பக்கமே தலை காட்டவில்லை. அவன் லண்டனுக்கே திரும்பி சென்று விட்டதாக தகவல் வந்தது. நாங்கள் சந்தோஷமாக இருந்த நேரத்தில் ஒரு நாள் மீண்டும் அந்த பழைய பயம் எங்களை சூழ்ந்தது. நாங்கள் தங்கியிருந்த அதே பிளாட் வளாகத்தில் மர்மமான நபர்கள் நடமாடுவதாக அக்கம் பக்கத்தினர் பேசிக் கொண்டார்கள். அந்த திருடர்கள் கும்பலை சேர்ந்தவர்கள் பழிவாங்க துடிக்கிறார்கள் என்ற செய்தி ராகுலுக்கு கிடைத்தது. ராகுல், எனக்கு பயமா இருக்கு, மறுபடியும் அந்த பழைய சம்பவங்கள் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது என்று நடுங்கினேன். ராகுல் என் கைகளை இறுக பற்றினான். அப்போ நான் மயங்கி விழுந்திருக்கலாம் ரம்யா, ஆனா இப்போ நான் விழிப்பா இருக்கேன். உன்னை தொட எந்த கொம்பனாலும் முடியாது என்று உறுதியளித்தான். சில மாதங்கள் கடந்தன. ஒரு மாலை வேளையில் ராகுல் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தான். அவன் வேலை செய்யும் கம்பெனியில் அவனுக்கு பெரிய பதவி உயர்வு கிடைத்திருந்தது. அந்த மகிழ்ச்சியை கொண்டாட எங்களை ஒரு சுற்றுலா அழைத்து சென்றான். அங்கு ஒரு அழகான கடற்கரை ஓரத்தில் அமர்ந்திருந்த போது ராகுல் என்னிடம் மெல்ல கேட்டான், ரம்யா, நாம ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்கலாமா? அந்த பழைய நினைவுகள் உன்னை விட்டு போகணும்னா ஒரு சின்ன உயிர் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறேன். அவன் சொன்னதை கேட்டு என் கண்கள் பனித்தன. தன் சொந்த குழந்தையை சுமக்க வேண்டும் என்று நினைக்காமல் என் மனக்காயத்தை ஆற்ற அவன் எடுத்த அந்த முடிவு அவன் எவ்வளவு மகாத்மா என்பதை மீண்டும் நிரூபித்தது. இல்லை ராகுல், உனக்காக நமக்காக எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று அவன் தோளில் சாய்ந்து கொண்டேன். காலம் எல்லாவற்றையும் மாற்றியது. ஒரு வருடம் ஓடி மறைந்தது. இன்று என் கையில் ஒரு அழகான பெண் குழந்தை. அந்த குழந்தையின் முகத்தில் ராகுலின் அதே குறும்பு சிரிப்பு. ராகுல் குழந்தையை தூக்கி கொண்டு, பார்த்தியா ரம்யா, இவளும் உன்னை மாதிரியே கோபப்பட்டா ரொம்ப அழகா இருக்கா என்று கிண்டல் செய்தான். பழைய கசப்பான நினைவுகள் அனைத்தும் ஒரு கனவு போல மறைந்து போயின. கார்த்திக் கொடுத்த துரோகத்தை விட ராகுல் கொடுத்த அன்பு மிக பெரியது என்பதை உலகம் உணர்ந்தது. இப்போது நாங்கள் வெறும் கணவன் மனைவி மட்டுமல்ல, ஒருவரை ஒருவர் சுவாசிக்கும் உயிர் நண்பர்கள். எங்கள் மகள் நிலா பிறந்து ஒரு வருடம் ஓடிவிட்டது. ராகுலின் அன்பிலும் நிலாவின் மழலையிலும் என் கடந்த கால காயங்கள் வடுக்களாக கூட தெரியாத அளவிற்கு மறைந்திருந்தன.
ஆனால் விதி மீண்டும் ஒரு முறை கதவை தட்டும் என்று நான் நினைக்கவில்லை. அன்று ராகுல் அலுவலக விஷயமாக வெளியூர் சென்றிருந்தான். மழை பெய்து கொண்டிருந்த அந்த மாலை வேளையில் வாசலில் அழைப்பு மணி ஒலித்தது. நிலாவை இடுப்பில் வைத்தபடி கதவை திறந்த எனக்கு அங்கே நின்றிருந்த நபரை கண்டு ரத்தம் உறைந்தது. வாசலில் நின்றிருந்தது கார்த்திக். அவன் முகம் பொலிவிழந்து கண்கள் குழி விழுந்து அடையாளமே தெரியாத அளவிற்கு மாறி போயிருந்தான். ரம்யா என்று அவன் அழைத்த குரலில் பழைய அதிகாரம் இல்லை, ஒரு விதமான நடுக்கம் இருந்தது. எதுக்கு இங்கே வந்தீங்க? தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க என்று கதவை மூட முயன்றேன். ரம்யா, ஒரு நிமிஷம் கேளு. நான் செஞ்ச பாவத்துக்கு தண்டனையை அனுபவிச்சிட்டேன். லண்டன்ல நான் நம்பின அந்த பெண் என் சொத்து மொத்தத்தையும் ஏமாத்திட்டு ஓடிட்டா. இப்போ நான் அனாதை. அண்ணன் என்கிற முறையில் ராகுல் கிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன் என்று தழுதழுத்தான். அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே ராகுல் காரில் வந்து இறங்கினான். கார்த்திக்கை கண்டதும் அவன் கண்கள் சிவந்தன. நீ இங்கே என்ன பண்ற என்று கர்ஜித்தபடி அருகில் வந்தான். ராகுல், என்னை மன்னிச்சிடுடா. தம்பி தப்பு பண்ணா அண்ணன் மன்னிப்பான். ஆனா இங்கே அண்ணன் தப்பு பண்ணிட்டேன். தம்பியா நீ என்னை மன்னிப்பியா என்று கார்த்திக் அவன் காலில் விழ முயன்றான். ராகுல் அவனை தடுத்து நிறுத்தினான். கார்த்திக், நீ செஞ்சது தப்பு இல்ல, துரோகம். ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஏலத்துக்கு விட்ட உன்னை நான் எப்படி மன்னிப்பேன்? ஆனா ரம்யா இப்போ என் மனைவி. அவளோட மனசுல இன்னும் உன் மேல கசப்பு இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உன்னை மன்னிக்கிற அதிகாரத்தை நான் அவளுக்கே கொடுத்துடுறேன் என்றான் ராகுல் நிதானமாக. நான் கார்த்திக்கை பார்த்தேன். ஒரு காலத்தில் இவரை தான் காதலித்தோம், திருமணம் செய்தோம் என்று நினைக்கும் போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இப்போது அவர் மேல் கோபமோ வெறுப்போ கூட இல்லை. வெறும் பரிதாபம் மட்டுமே இருந்தது. கார்த்திக், உங்களை மன்னிச்சு எனக்கு எதுவும் ஆக போறதில்லை. ஆனா என் வாழ்க்கையில நீங்க ஒரு கசப்பான பக்கம், அவ்வளவுதான். ராகுல் எனக்காக செஞ்ச தியாகத்துக்கு முன்னாடி உங்களோட இந்த மன்னிப்பு ரொம்ப சின்னது. நீங்க இங்கிருந்து போயிடலாம். ஆனா இனிமே எங்க நிழல் கூட உங்க மேல படக்கூடாது என்று உறுதியாக சொன்னேன். கார்த்திக் மௌனமாக திரும்பி நடந்தான். அவன் சென்ற திசையை பார்த்த ராகுல் மெல்ல நிலாவை வாங்கி கொண்டான். ரம்யா, இப்போ உன் மனசு லேசாயிடுச்சா என்று கேட்டான். ரொம்ப ராகுல், என் வாழ்க்கையில சரியான ஆள் யாருன்னு இன்னைக்கு முழுசா உணர்ந்துட்டேன் என்று அவன் கையை பிடித்து கொண்டேன். அன்று இரவு ஜன்னல் வழியே தெரிந்த நிலவை விட என் கையில் இருந்த நிலாவும் என் அருகில் இருந்த ராகுலுமே என் உலகமாக தெரிந்தார்கள். துரோகங்கள் சூழ்ந்த ஒரு பாதையில் தியாகமும் அன்பும் கொண்ட ஒரு கரம் என்னை பிடித்திருந்த வரை எனக்கு கவலை இல்லை. கார்த்திக் வந்து சென்ற பிறகு வாழ்க்கை மீண்டும் அமைதியானது போல தோன்றினாலும் ராகுலின் நடத்தையில் ஒரு சிறு மாற்றம் தெரிந்தது. அவன் அடிக்கடி யாரிடமோ ரகசியமாக போனில் பேசுவதும் நான் அருகில் சென்றால் பேச்சை தவிர்ப்பதுமாக இருந்தான். அன்று இரவு ராகுல் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது அவனது போன் விடாமல் அதிர்ந்தது. திரையில் கமிஷனர் தனி பிரிவு என்று பெயர் மின்னியது. தூக்க கலக்கத்தில் போனை எடுத்தேன். மறுமுனையில் பேசியவர் அதிரடியாக சொன்னார். ஹலோ ராகுல், அந்த பழைய கேஸ்ல முக்கியமான ஆதாரம் கிடைச்சிருக்கு. அந்த திருடர்கள் கும்பலை சேர்ந்த ஒருத்தன் சிக்கிட்டான். அவன் சொல்ற தகவல்கள் ரொம்ப திடுக்கிட வைக்குது. உடனே கிளம்பி வாங்க. பதற்றத்துடன் ராகுலை எழுப்பினேன். விஷயம் தெரிந்ததும் அவன் முகம் வெளுத்தது. ரம்யா, இது உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா விதி விடாது போலிருக்கு. வா, என் கூடவே கிளம்பு என்று என்னை அழைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் சென்றான். போலீஸ் ஸ்டேஷனில் ஒருவன் கைவிலங்குடன் அமர்ந்திருந்தான். அவன் வேறு யாருமல்ல, அன்று ராகுலின் அறை கதவை தட்டிய அதே நபர். எங்களை பார்த்ததும் அவன் அலறத் தொடங்கினான். சார், எல்லாத்தையும் நானே சொல்லிடுறேன். எங்களை அந்த வீட்டுக்கு திருட அனுப்பினதே அந்த கார்த்திக் தான் சார். எனக்கு தலை சுற்றியது. கார்த்திகா? அவன் எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? அந்த குற்றவாளி தொடர்ந்தான். கார்த்திக்கு லண்டன்ல பெரிய கடன் பிரச்சனை. ராகுலோட பேப்பர்ல இருந்த சொத்துக்களையும் இன்சூரன்ஸ் பணத்தையும் அபகரிக்கத்தான் எங்களை ஏவி விட்டான். ராகுலை சுட்டு தள்ளுங்க, ரம்யாவை மிரட்டி கையெழுத்து வாங்குங்கன்னு சொன்னான். ஆனா ராகுல் எதிர் தாக்குதல் நடத்துவார்னு நாங்க எதிர்பார்க்கல. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, அன்று அந்த திருடர்கள் செய்தது ஏதோ தற்செயலான அநீதி அல்ல, அது ஒரு திட்டமிட்ட சதி. அதைவிட பெரிய உண்மை என்னவென்றால், ராகுல் ஏற்கனவே இதை கண்டுபிடித்து விட்டான். ஆனால் கார்த்திக் என் முதல் கணவன் என்பதால் அவன் மேல் இருந்த மிச்ச சொச்ச மரியாதையும் கெட்டுவிடக் கூடாது என்பதற்காக ராகுல் இவ்வளவு காலம் மௌனம் காத்திருக்கிறான். வெளியே வந்ததும் நான் ராகுலின் சட்டையை பிடித்து உலுக்கினேன். ஏன் ராகுல், இவ்வளவு பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து ஏன் மறைச்சீங்க? அந்த துரோகி கார்த்திக் செஞ்ச பாவத்துக்கு ஏன் நீங்க பழி ஏத்துக்கிட்டு நின்னீங்க என்று அழுது கொண்டே கேட்டேன். ராகுல் என் கைகளை பற்றி தன் கண்களில் ஒற்றி கொண்டான். ரம்யா, கார்த்திக் செஞ்சது கேவலமான செயல். ஆனா அதை சொல்லி உன்னை இன்னும் உடைக்க எனக்கு மனசில்லை. நீ ஏற்கனவே குழந்தையை இழந்து தவிச்சப்போ உன் அண்ணனே உன் அழிவுக்கு காரணம்னு தெரிஞ்சா நீ தாங்கி இருக்க மாட்ட. அதனாலதான் அவன் லண்டன்ல ஏமாந்து போயிட்டான்னு ஒரு கதையை சொல்லி அவனை அனுப்பி வச்சேன் என்றான். அப்போ அவன் இப்போ எங்க என்று கேட்டேன். ராகுல் புன்னகைத்தான். அவன் இப்போ லண்டன்லயோ இல்ல இங்கேயோ இல்லை ரம்யா. அவன் செய்த குற்றங்களுக்காக இப்போ போலீஸ் கஸ்டடியில வேறொரு இடத்துல இருக்கான். அவன் இனி நம்ம வாழ்க்கையில வரமாட்டான். ராகுலின் அன்பின் ஆழம் எனக்கு புரிந்தது. அவன் வெறும் என் கௌரவத்தை காக்க மட்டும் பழி ஏற்கவில்லை. என் மன அமைதிக்காகவும் உலகத்தின் பார்வையில் நான் பலவீனமாக தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் இவ்வளவு பெரிய உண்மையை விழுங்கியிருக்கிறான். அன்று இரவு வீட்டுக்கு வந்ததும் நிலாவை தூக்கி கொண்டு ராகுலின் மடியில் அமர்ந்தேன். ராகுல், இத்தனை நாள் நீ எனக்காக வாழ்ந்த, இனிமே நாம நமக்காக வாழ்வோம். நம்ம வாழ்க்கையில இனி எந்த ரகசியமும் இருக்கக்கூடாது என்றேன். ராகுல் என்னையும் நிலாவையும் அணைத்து கொண்டான். கடந்த காலத்தின் கசப்பான ரகசியங்கள் அனைத்தும் வெளிச்சத்திற்கு வந்த பிறகு அந்த நகரத்து பிளாட்டில் வாழ்வது எங்களுக்கு பிடிக்கவில்லை. ஒவ்வொரு சுவரும் ஏதோ ஒரு துரோகத்தையும் போராட்டத்தையும் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தன. ராகுல் ஒரு அதிரடி முடிவெடுத்தான். ரம்யா, நாம இங்கே இருக்க வேண்டாம். மதுரையை ஒட்டி இருக்கிற நம்ம கிராமத்துக்கே போயிடலாம். அங்கே அப்பா காலத்து தோட்டம் இருக்கு. ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அங்கே ஆரம்பிப்போம் என்றான். சொன்னது போலவே பசுமை போர்த்திய அந்த தோட்டத்து வீட்டிற்கு நிலாவையும் அழைத்து கொண்டு இடம் பெயர்ந்தோம். நகரத்து இரைச்சல் இல்லாத அந்த அமைதி என் மனதிற்கு பெரிய மருந்தாக அமைந்தது. ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது ராகுலின் பழைய பெட்டி ஒன்றில் இருந்து ஒரு டைரி கிடைத்தது. அது ராகுல் கல்லூரி படித்த காலத்தில் எழுதியது. ஆர்வத்தோடு அதை புரட்டிய எனக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. டைரியின் முதல் பக்கத்திலேயே என் புகைப்படம் ஒட்டப்பட்டிருந்தது. அதன் கீழே ராகுல் எழுதியிருந்தான், இன்று ரம்யாவை பார்த்தேன். கார்த்திக் அண்ணனுக்காக பெண் பார்க்க சென்ற இடத்தில் நான் அவளை காதலித்து விட்டேன். ஆனால் அவள் அண்ணனுக்காக நிச்சயிக்கப்பட்டவள். என் காதலை சொன்னால் குடும்பமே சிதறிவிடும். பரவாயில்லை, அவள் என் அண்ணி என்றாவது என் வீட்டிற்கு வருவாள். அந்த ஒரு உறவு போதும் எனக்கு. டைரியை தொடர்ந்து படித்தேன். கார்த்திக் லண்டன் செல்ல துடித்த போது திருமணத்தை நிறுத்த முயன்றான். ஆனால் ராகுல் தான் அண்ணிற்கு எந்த அவமானமும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக கார்த்திகிடம் கெஞ்சி மிரட்டி அந்த நாடக திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்திருக்கிறான். எனக்கு இப்போதோ புரிந்தது, ராகுல் என்னை நேசித்தது இன்று நேற்று அல்ல, பல வருடங்களாக தன் மனதிற்குள் புதைத்து வைத்திருந்த தீராத காதல் அது. அன்று மாலை ராகுல் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தான். நான் மெல்ல அவன் அருகில் சென்று அந்த டைரியை காட்டினேன். அவன் முகம் சட்டென்று மாறியது. ஒரு திருடனைப் போல தலை குனிந்து நின்றான். மன்னிச்சிடு ரம்யா, இதையெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு தோணல. நீ என்னை உன் கணவனா ஏத்திக்கிட்டதே பெரிய விஷயம். இதுல என் பழைய காதலை சொல்லி உன்னை தர்ம சங்கடப்படுத்த விரும்பல என்றான். நான் அவன் கைகளை பற்றி கொண்டேன். ராகுல், இத்தனை வருஷமா இவ்வளவு பெரிய காதலை மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருக்கீங்களே. கார்த்திக் என்னை ஏமாத்துனப்ப கூட உன் தம்பி உன்னை காதலிக்கிறான்னு நீங்க சொல்லவே இல்லையே என்று அழுதேன். சொல்லி இருந்தா நீ அதை ஒரு வாய்ப்பா பார்த்திருப்ப ரம்யா. ஆனா எனக்கு உன் மேல இருந்த காதலை விட உன் மேல இருந்த மரியாதை தான் பெருசு. நீயா எப்போ என்னை விரும்புறியோ அப்பதான் என் காதல் முழுமையடையும்னு காத்துட்டு இருந்தேன் என்றான் ராகுல் உணர்ச்சி வசப்பட்டு. அன்றிலிருந்து எங்கள் காதல் ஒரு புதிய பரிமாணத்தை எட்டியது. ராகுல் எனக்கு வெறும் கணவன் மட்டுமல்ல, என்னை தெய்வமாக போற்றும் ஒரு ரசிகனாகவும் மாறினான். சில மாதங்களுக்கு பிறகு நான் மீண்டும் கர்ப்பமானேன். இந்த முறை என் மனதில் எந்த பயமும் இல்லை, எந்த பாரமும் இல்லை. என் குழந்தைக்கு சரியான தந்தை யார் என்பது எனக்கு தெரியும். எங்கள் தோட்டத்து வீட்டில் மாலை நேரத்து வெயிலில் ராகுல் நிலாவை தூக்கி கொண்டு ஓடிப்பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தான். நான் என் வயிற்றை தடவிக்கொண்டே அவர்களை பார்த்து சிரித்தேன். வாழ்க்கை சில நேரங்களில் கொடூரமான விளையாட்டுகளை விளையாடலாம். ஆனால் உண்மையான அன்பும் தியாகம் செய்யும் குணமும் இருந்தால் எந்த புயலையும் கடந்து ஒரு அழகான கரையை அடையலாம் என்பதற்கு எங்கள் வாழ்க்கையே சாட்சி. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.